தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜகவிற்கு இருபது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் நடைபெறும் இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு pon radhakrishnan அவர்கள் போட்டியிடுகிறார். இதை அடுத்து இருபது தொகுதிகளிலும் பாஜகவின் சாதனைகளை எடுத்துக் கூறி நமது வெற்றி வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அரவக்குறிச்சி தொகுதியில் மாநில துணைத் தலைவரும் வெற்றி வேட்பாளருமான திரு அண்ணாமலை அவர்கள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதேபோல் காரைக்குடி தொகுதியில் முன்னாள் தேசிய செயலாளர் திரு ஹெச் ராஜா மக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார். கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிடும் தேசிய மகளிர் அணி தலைவரும் நமது வெற்றி வேட்பாளருமான திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் மக்களிடம் மத்திய அரசின் திட்டங்களை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்து வருகிறார். இதேபோல் ஆயிரம் விளக்கு தொகுதியில் நடிகை திருமதி குஷ்பு சுந்தர் அவர்கள் மக்களிடம் பாஜகவின் சாதனைகளையும் மக்களுக்கு அளித்த திட்டங்கள் குறித்தும் கூறி பிரச்சாரம் செய்து வருகிறார். துறைமுகம் தொகுதியில் மாநில இளைஞர் அணி தலைவர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்களும் மக்களுக்கு நல்லாட்சி வழங்கும் பாஜகவிற்கு மக்கள் ஆதரவு அளிக்குமாறு வேண்டுகோள் விடுத்து தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரித்து வருகிறார். இதனிடையே கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் நடைபெறும் இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு pon radhakrishnan அவர்கள் மக்களுக்கு இதுவரை வழங்கிய நல்ல திட்டங்களை சுட்டிக்காட்டி வாக்கு சேகரித்து வருகிறார்.